அரிசி ஆலைகள் இயங்கி வருகிறது. அதன் காரணமாக இன்றைக்கு விவசாயிகள் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் உற்பத்தி செய்த நெல்லுக்கு விலை வீழ்ச்சி. அதன் என்ன காரணம் என்றால், மத்திய அரசு 140 நாடுகளுக்கு மேல ஏற்றுமதி செய்த அந்த அரிசி தடை விதிச்சிருக்காங்க. 140 நாடுகளுக்கு மேல 40% அரிசி நம்ம இந்தியாவிலிருந்து போச்சு. அதிகமா பார்க்க போனா தமிழ்நாட்டுல இங்க ஆரணியிலிருந்து தான் போச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு அரிசி ஏற்றுமதிக்கு உள்நாட்டின் தேவைக்காக மத்திய உணவுத்துறை அமைச்சகம் இன்னைக்கு தடை விதித்துள்ளது. அந்த தடை விதித்தது மத்திய அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு ஆரணியில் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய மாநில துணைத் தலைவர் அண்ணா எம் மூர்த்தி அவர்களே, மாநில துணைத் தலைவர் சின்னப்பையன் அவர்களே, இங்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய தலைவர் அண்ணா கணேசன் அவர்களே, இங்கே வருகை தந்துள்ள குப்பன் அவர்களே, குணாநிதி அவர்களே, ஏழுமலை அவர்களே, ரமேஷ் பானாம்பட்டு ரமேஷ் அவர்களே, காமக்கூர் கிராமத்தில் இருந்த திரளாக உள்ள விவசாயிகளே மற்றும் ஏனைய தலைவர்களே, விவசாய சங்க பிரதிநிதிகளே, காவல்துறையினரே, ஊடகவியலாளர்களே, பத்திரிகையாளர்களே அனைவருக்கும் மதிய காலை வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொண்டு இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற முதன் முதலாக தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நெல்லுக்காக தான் இன்றைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு மத்திய அரசு இன்றைக்கு உடனடியாக விவசாயிகளுடைய உற்பத்தி செய்த நெல் இன்றைக்கு இந்த பழைய நெல் 2000க்கு பக்கம் போச்சு, 1700 1800க்காக போச்சு. இன்றைய சூழ்நிலையில 1100 1200 தான் இன்னைக்கு ஒரு மூட்டை நெல் போகுது. உற்பத்தி இன்னைக்கு என்ன உரம், யூரியா, பொட்டாஸ் காம்ப்ளெக்ஸ், இயற்கை உரம் இதெல்லாம் பார்க்கும்போது மும்மடங்கு ஏறி இருக்குது. விளைச்சல் செய்த விலை உற்பத்த விவசாயிகளுடைய நெல்லினுடைய விலை 1100 1200 தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விவசாயிகள் இன்றைக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டியுள்ளது. இன்றைக்கு பூச்சி மருந்தை பொறுத்த அளவிற்கு ஜிஎஸ்டி உட்பட இன்னைக்கு மிகப்பெரிய இன்றைக்கு 3 மடங்கு உயர்ந்துள்ளது. அந்த 3 மடங்கு உயர்ந்தும் இன்றைக்கு விவசாயிகளுடைய நிலைமை இன்னைக்கு நாளுக்கு நாள் ஜானீர்னா முழக்கத்திருக்குது. அப்படிதான் இன்னைக்கு நிலைமை இருக்குது. விவசாயிகளுக்கு உண்டான பூச்சி மருந்தாகட்டும், உரமாகட்டும், வேலையாட்கள் கூலியாகட்டும் அனைத்தும் பல மடங்கு உயர்ந்தாலும் கூட விவசாயிகள் உற்பத்தி செய்த நெல்லு மட்டும் இன்றைக்கு மிக தரக்குறைவாக, மிக கடுமையாக விவசாயிகள் வாங்கிய கடனை கூட கட்ட முடியாத அளவிற்கு இன்றைக்கு மிகப்பெரிய சூழ்நிலையை சந்தித்து வருகிறார்கள். இந்த விலை வீழ்ச்சியை கட்டுப்படுத்த இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற ஆட்சியாளர்கள், தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு விவசாயிகள் என்ன சிரமப்படுகிறார்கள் என்ற கவனத்தையே திரும்பி பார்ப்பதில்லை. விவசாயிகளுடைய சிரமத்தை புரிந்து கொண்டிருந்தால் இந்நேரம் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி இந்த தடையை நீக்க சொல்லியிருக்கணும். மத்தியில் இருக்கிறவர்களுக்கு எதுவும் தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா ஸ்டேட்டும் பார்ப்பாங்க. அதனால அவங்க இங்கிருந்து அந்தந்த மாநில முதலமைச்சர் மூலியமா கருத்துரு போச்சுன்னா உடனே செய்வாங்க.